Hello friends, welcome to ThaniOruvan YouTube channel. இந்த வீடியோவில் காந்தி மியூசியமில் நடக்கிற மதுரை ஆர்கானிக் மார்க்கெட் தான் பார்க்க போகிறீங்க. மாதம் மாதம் வாரத்தில் ரெண்டாவது சனிக்கிழமை வந்து இந்த ஆர்கானிக் மார்க்கெட் வந்து நடக்கும். காலையில் பத்து மணிலேருந்து ஈவினிங் அஞ்சு மணி வரைக்கும் நடக்கும். அங்கேயே உங்களுக்கு லஞ்ச் ஃபெசிலிட்டிஸுமே வந்து இருக்கும். ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு சிறுதானியமில் செஞ்சு லஞ்ச் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. ரொம்ப இப்போ வந்து ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ் கிட்டே இருக்கிறதுனால கொஞ்சம் இடம் வசதி வந்து கொஞ்சம் நல்லா தாராளமாக இருக்குது. அதோட கொஞ்சம் இன்றைக்கி கிளைமேட் வந்து நல்லா இருந்ததுனால நல்லா குளு குளுன்னு இருந்துச்சு, வேர்க்காமல். இங்கே நம்ம வீட்டுக்கு தேவையான செடி வகைகள்லாம் வந்து சீட்ஸுமே அவைலபிளில் இருக்கும், பிளான்ட்ஸுமே வந்து வச்சுருப்பாங்க. அதே மாதிரி நம்ம வெஜிடபிள்ஸாக இருக்கட்டும், ஃப்ரூட்ஸாக இருக்கட்டும், வெரைட்டிஸ் ஆஃப் ஃப்ரூட்ஸ் வந்து நமக்கு வந்து கிடைக்கும் ஆர்கானிக்காக இருக்கிறது. அதில் ஒரு சில ஃப்ரூட்ஸும் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. முள் சீத்தாப்பழம்லாம் இருந்தது. அது எத்தனை பேர் கேள்விப்பட்டிருக்கீங்க, பார்த்துருக்கீங்கன்றதை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த தடவை போகையில் நம்ம ஓமவல்லி செடி, வெத்தலை செடி இதெல்லாமே வந்து இருந்தது. நிறைய வந்து ஹெர்பல் பிளான்ட்ஸுமே வந்து இருந்தது. நிறைய ஸ்டால்ஸ் இருந்தது. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம தனி ஒருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் இங்கே திங்ஸ் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த திங்ஸ் எப்படி இருந்துச்சுன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மதுரையில் நடக்கிற எக்ஸ்போ அப்டேட்டுகளுக்கு மறக்காமல் நம்ம தனி ஒருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
இப்போ வந்து நம்ம லேட்டெக்ஸ் மெத்தையை பற்றி ஒரு சின்ன விளக்கம் மட்டும் கொடுக்குறேன். ஸோ இது எப்படின்னா, இன்றைக்கி மேட்ரஸ் அப்படின்னாலே எனி காஸ்ட் எனி பிராண்டு உள்ளே வந்து தேங்காய் நார் இருக்கலாம், காயர் இருக்கலாம், ஃபோம் இருக்கலாம், இந்த மாதிரி உள்ளே நிறைய என்ன வேணாலும் இருக்கலாம். ஆனால் மேலே போடக்கூடிய ஒரு விஷயம் என்ன இருக்குன்னா, இது நல்லா பார்த்துக்குங்க. மேலே இந்த லேயரில் இது பேர் குல்ட்டுன்னு சொல்லுவாங்க. இதுதான் எல்லா பிராண்டு கம்பெனிலையும் ஆல்மோஸ்ட் இருக்கும் உங்களுக்கு. மேஜரான எல்லா ப்ராடக்ட்லேயுமே குல்ட்டுன்னு சொல்லக்கூடிய தான் இருக்கும். இதுக்கு பின்னால் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபோம் தான் இருக்கும். ஸோ அல்டிமேட்டாக ஒரு விஷயம் தெரியும் உங்களுக்கு, ஃபோம் அப்படிங்கிறனாலே நம்மளுக்கு என்ன ஆகும்னா நம்ம பாடியில் இருக்கிற டெம்பரேச்சரை வாங்கி ஹீட் பண்ணி ரிஃப்ளெக்ட் பண்ணும். அந்த ப்ராடக்டோட தன்மை அதுதான். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, நீங்கள் காயரில் காயர் நினச்சி வாங்கியிருப்பீங்க, ஸ்ப்ரிங்கு நினச்சி வாங்கியிருப்பீங்க, இல்லை வேறு எந்த ஃபோம் நினச்சி வாங்கியிருப்பீங்க. ஆனால் எல்லாத்துக்கும் மேலே போடக்கூடியது என்னவோ இந்த குல்ட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபோமில் தான் நம்ம வந்து படுக்கிறோம். இது ஏன் போடுறாங்கன்னா நம்ம மேட்ரஸ்னாலே சாஃப்ட்னஸ் வேணும் அப்படின்றதுக்காக தான் பண்ணுறோம், நம்ம யூஸ் பண்ணுறோம். அப்போ ஃபோம் தான் யூஸ் பண்ண முடியும் அல்டிமேட்டாக. ஆனால் இதுக்கு மாற்றாக இப்போ ஒரு விஷயம் இருக்குது. அப்படி அது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம லேட்டெக்ஸ் ப்ராடக்ட் கொடுப்போம், தலானி கொடு. அப்போ நம்ம நம்ம ஒரு சாஃப்ட்னஸ்க்காக வாங்குகிறோம். இது வந்து நமக்கு ஆர்டிஃபிஷியல் மெட்டீரியலு, பட் இது நேச்சுரலு. அப்போ நே நம்ம நம்மளுடைய பாடிக்கு ஒரு சாஃப்ட்னஸ் வேணும்னாக்கா மேட்ரஸ் வாங்குகிறோம். அது என்ன யதார்த்தமாகவே எதில் கிடச்சிருதுன்னா லேட்டெக்ஸில் யதார்த்தமாகவே கிடச்சிரும். ஸோ இதோட தன்மையே ரெண்டாவது கூலிங் தான். இப்போ அந்த ஃபோமில் நம்ம வந்து நம்ம பாடியில் ninety eight point four degree heat இருக்கனால என்ன ஆகுது அப்படின்னா, ஹீட்டை இதை நம்ம ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தூங்க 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 நம்ம பாடி ஹீட் ஆகி இதில் இருக்கிற ஹீட்டு ரிஃப்ளெக்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். நம்மளுக்கு சூடாக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்களே பார்த்தீங்க, உட்காந்திங்க ஒரு ஒரு மணி நேரம் ஃபோம் ஃபோமில் உட்காந்திங்கன்னா அது ஹீட்டாக இருக்க மாதிரி இருக்கும், வேர்க்க ஆரம்பிக்கும். பட் லேட்டெக்ஸ் அப்படி இல்லை, வேர்க்கவே வேர்க்காது, கூலிங்காக இருக்கும். ரெண்டாவது இந்த மோடு பண்ணும்போது ஆயிரக்கணக்கான பின் ஹோல்ஸ் இதில் இருக்கும். அப்போ பின் ஹோல்ஸ் நம்மள ஏற வாங்கி ஹீட்டை வாங்கலான்னு அதை வெளியே டிஸ்ட்ரிபியூட் பண்ணி விட்டுரும். ஸோ ஹீட்டுங்கிற வேலைக்கே வேலை இல்லை. ரெண்டாவது நமக்கு ஸ்மூத்னஸாகவும் இருக்கும். மூணாவது இது நேச்சுரல். என்னதான் இருந்தாலும் இது வந்து உங்களுக்கு ஆர்டிஃபிஷியல் தான், இது நேச்சுரல். ரெண்டு ஆட் அட்வான்டேஜ் என்னென்னா, நம்மளுக்கு பேக் பெயின் இருக்குது அப்படின்னு வச்சுங்களேன், உங்களுக்கு hundred density ninety five density போட்டிங்கன்னா ரொம்ப நம்ம வந்து ஃப்ளாட்டாக தூங்கணும். ஸ்பைனை பொறுத்த மட்டும் நேராக இருக்கணும். அப்போ இதை இதை பொறுத்த மட்டும் எப்பயுமே நேராக தான் இருக்கும் உங்களுக்கு. காரணம் என்னென்னா டென்சிட்டி கூட கூட அதனுடைய தன்மை வந்து அந்த ஸ்மூத்னஸும் இருக்கும், ரொம்பையும் உள்ளே போகாது. என்னென்னா இப்போ ஒரு ரெண்டு இதுதான் மேட்ரஸ்ன்னு வச்சுங்களேன். இப்போ ரெண்டு பேர் படுக்கிறாங்க அப்படின்னா ஆள் படுக்கிறவங்க வெயிட்டாக இருக்குது, இல்லை அவங்க இப்போ வெயிட்டாக இருக்குன்னா ஒருத்தவங்க இங்கே படுக்கிறாங்கன்னா இதோட இது இதனுடைய தன்மை இங்கேயும் பள்ளமாகும். பட் இதை பொறுத்த மட்டும் இல்லை, எந்த இடத்துல படுக்கிறோமோ அந்த இடம் மட்டும் தான் லேசாக அந்த பள்ளம் இருக்கு மேலே அடுத்தவங்கள அது பாதிக்காது. இதே மற்ற நீங்கள் ஃபோம் மேட்ரஸஸில் பார்த்தீங்கன்னா ரொம்ப குண்டாக இருந்தால் ரொம்ப பள்ளமானால் மற்றவங்களுடைய ஸ்பைன் என்னாகும், பெண்ட் ஆக ஆரம்பிக்கும். அந்த மாதிரி விஷயங்கள் அதில் நடக்காது. இது வந்து ரப்பர் மர பால்லேருந்து வர்றது. இது எதுலேருந்து எடுக்கிறோம் அப்படின்னா இயற்கையாகவே ரப்பர் மர பால்லேருந்து சொட்டு சொட்டாக மார்னிங் பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு நாலு மணிலேருந்து அஞ்சே முக்கால் சூரிய உதயத்துக்கு முன்னால் சொட்டு சொட்டாக கேரளாலலாம் போனீங்கன்னா ரப்பர் மரம் நிறைய இருக்குது, சொட்டு சொட்டாக வடியும் உங்களுக்கு.
இந்த ரப்பர் மர பால்லேருந்து வடிக்கிறனால டோட்டலாக இது நேச்சுரல், எந்த வித ஆர்டிஃபிஷியலுமே இதில் கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இது நேச்சுரலாக இருக்கும் உங்களுக்கு.
அதெல்லாம்
இது போக இது போக நாங்கள் என்ன செய்கிறோம், இதுக்கு மேலே ஒரு பேம்போ கிளாத்லேருந்து வர்ற பேம்போ கிளாத்லேருந்து வர்ற
கவர் பேம்புலேருந்து வர கிளாத்
மேலே இருக்கிற துணியெல்லாம் தைக்கிறோம். இந்த மூங்கில் மரத்துலேருந்து வர்ற துணியில் தான் நாங்கள் என்ன பண்ணுறோம், இந்த மேலே இருக்க கவர் ரெடி பண்ணுறோம் உங்களுக்கு.
கவர் மேட் ரெடி பண்ண.
ரெண்டாவது உங்களுக்கு மற்ற இதெல்லாம் வந்து ஸ்டிச்சுடாக இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் மேட்ரஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டிச் பண்ணால் உள்ளே என்ன இருக்குன்னே தெரியாது. ஆனால் அது அப்படி இல்லை, பூரா ஜிப்புடு. நீங்கள் உள்ளே என்ன இருக்குன்னு நீங்களே ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம் நீங்கள். ரெண்டாவது இதனுடைய டியூரபிலிட்டி பார்த்தீங்கன்னா சாதாரணமாக ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வருஷம் வரும் உங்களுக்கு
இது என்ன லேட்டெக்ஸ் ரப்பர் மர பால் தயாரிப்பு கூலிங் தான்.
டியூரபிலிட்டி கூட. வேறு எதாவது பாயிண்ட் விட்டுருங்க. நம்ம நார்மல் மேட்ரஸஸில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹீட் ஆகிறதுனால இந்த ஹீட் என்ன ஆகும்னா நம்மளுடைய உடம்புல பாடியில் நம்ம பாடி ஏற்கனவே நம்ம ஏன் நம்ம வந்து ஒரு நைட்டு வந்து பார்த்திங்கன்னா தூக்கம் கொண்டு வருது நம்மளுக்கு இயற்கையாகவே நமக்கு தூக்கம் வருது.
நம்ம ஹீட்டு எல்லாமே இந்த மாதிரி வாங்கிட்டு நமக்கு நமக்கு வந்து கூலிங்கை தான் கொடுக்கும்.
ஏன் தூக்கம் வருது அப்படின்னா காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நம்மளுடைய வேலைகளுக்காக ரொம்ப ஓடுறோம்.
ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே லேட்டெக்ஸ் ரப்பர் மர பால்
அப்புறம் டைஜஷன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன சாப்பிட்டாலும் மறுநாள் பவுடராக வெளியே வருது. அதுவும் டைஜஷனும் நம்மளோட பாடி ஜென்ரேட் பண்ணுறதுனால ஹீட்டு தான் அதுவுமே.
கூலிங்கு தான் இருக்கும். அந்த கூலிங்கை தான் கொடுக்கும். பில்லோ சொன்னாங்க அது.
ப்ளஸ் நம்மளுடைய வேலை, எமோஷனல் ப்ராப்ளம், மென்டல் ப்ராப்ளம், இதனால் பாடி ஹீட் ஆகும். நைட்டு ரீ உங்களை செடேட் பண்ணுறதுக்கான ரீசனே என்னென்னு கேட்டிங்கன்னா பாடியை வந்து நியூட்ரலைஸ் பண்ணுறதுக்கும் கூலிங் பண்ணுறதுக்கு தான். ஆனால் ஒரு ஃபோம் மேட்ரஸஸ்லையோ இல்லை குல்ட்டுங்கிற ஃபோமில் தயார் பண்ண
பில்லோ வச்சு படுக்க வேண்டான்ட்டாங்க டாக்டர்ஸ்.
அதுக்கு இது சொல்றாங்கல்ல, அதுக்கு இப்போ இது யூஸ் பண்ணி நீங்க தூங்கலாம்.
விஷயங்களே படுக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா பாடி திரும்பவும் ஹீட் ஆகுது. அப்போ காலைல எந்திரிக்கும் போது ஒரு ஃப்ரெஷ்னஸ் இருக்காது.
வேணாம், அப்படியே பார்த்து பழகிட்டோம். அதுக்கு இதாவது பெட்டர்.
பட் நமக்கு லேட்டக்ஸை பொறுத்த மட்டும் நேச்சுரலாகவே கூலிங் அப்படிங்கிறனால
சரி, பெட்டு வாங்கி
நீங்க இதுல கட்டில போ
இந்த ப்ராடக்ட்டு நீங்கள் காலைல தூங்கி எந்திரிக்கும் போது ஆக்சுவலாக பாடி செடேஷன் பர்பஸ் என்னன்னு கேட்டால் கூலிங் தான், நியூட்ரலைஸ் பண்ணுறது தான்.
கட்டில் தான் நீங்க என்ன கட்டில் சைஸும் நாங்கள் அந்த சைஸ் நாங்கள் ரெடி பண்ணி தருவோம்.
இது அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும் உங்களுக்கு தூங்கும்போது.
இல்ல, இப்ப இது சாம்பிள் தான்.
சாம்பிளுக்கு தான் கொண்டாந்தோம்.
நாங்கள் நாலு கேட்டகரைஸ் பண்ணுறோம். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா லேட்டக்ஸ்ங்கிறது லேட்டக்ஸ் அப்படின்னாலே இது வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவான ப்ராடக்ட்டு. ஆனால் நாங்கள் நாலு வகையான ப்ராடக்ட் பண்ணுறோம். ஒன்று வந்து ஃபுல் லேட்டக்ஸ், கம்ப்ளீட்டாகவே ஆறு இன்ச்சிலேயும் கம்ப்ளீட்டாக லேட்டக்ஸில் பண்ணுறோம்.
ஃபுல் அண்ட் ஃபுல் லேட்டெக்ஸாக இதுவும்
ரெண்டாவது விஷயம் தேங்காய் நார் பண்ணி தேங்காய் நாருக்கு மேலே கீழே நாலு இன்ச்சு தேங்காய் நார் போட்டு மேலே ரெண்டு இன்ச்சு லேட்டக்ஸ் பண்ணுறோம்.
இது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே லேட்டக்ஸ், ஃபுல்லாவே லேட்டக்ஸ்.
மூணாவது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த லேட்டக்ஸ் பண்ணும்போது மேனுஃபேக்சரிங் பண்ணும்போது சின்ன சின்ன பீசஸ்லாம் நம்மளுக்கு விழுகும்.
நானூறு தேங்காய் நார்.
அதை வந்து ஒரு லேயர் பண்ணி அதுக்கு மேலே ரெண்டு இன்ச்சு லேட்டக்ஸ் பண்ணுறோம்.
லேட்டஸ்ட் ஆயிரத்தி நூற்றம்பது.
ஸோ இது மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு எஸ்பெஷலி தேங்காய் நாரில் வந்து நாலு இன்ச்சு பேஸ்மெண்ட் பண்ணி அதுக்கு மேலே ரெண்டு இன்ச்சு லேட்டக்ஸ் பண்ணும்போது மொத்தம் ஆறு இன்ச்சு. இந்த ஆறு இன்ச்சில் பண்ணும்போது ஃபுல்லாக இது வந்து ஆர்கானிக்காக பண்ணுறோம் நாங்கள்.
இப்போ நம்ம தூங்கணும்னா மெத்தையில பள்ளம் விழுகும்.
அதான் ரொம்ப விஷயம்.
இது பள்ளமே விழாது. இப்போ இந்த இடத்துல நீங்க தூங்குனீங்கன்னா அந்த இடத்துல வந்து அப்படியே ஸ்ட்ரைட்டா தான் இருக்கும்.
வேணா இங்கே ஆர்கானிக் பண்ணுறதுக்கெலாம் ரொம்ப ரொம்ப கம்மியான விஷயங்கள் ஆள் இருக்காங்க உங்களுக்கு.
நீங்க தூங்குறது.
அப்போ நம்ம பண்ணுறது ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணாத லேண்டிலேருந்து எடுத்த ரப்பர் பால்லேருந்து பண்ணுறதுனால இது வந்து ஆர்கானிக் லேட்டக்ஸாக மாறுது நம்மளுக்கு.
இப்போ நீங்க அந்த இடத்துல குதிச்சாலும் இந்த இடம் மட்டும் தான் இதாகுமே தவிர மற்ற லப்பர் மர பால்
ஆயிரத்தி நானூறு ஃபுல் லேட்டக்ஸ்னா.
வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்னிச்சர் ஐட்டம் எல்லாமே இருக்கு.
இதே வந்து நம்ம வந்து ரீபாண்டட்னு ஒன்று, அந்த லேட்டக்ஸ்லேருந்து எடுத்தால் வேஸ்ட் மெட்டீரியல் எடுத்து ஒரு ஸ்ட்ரக்சர் பண்ணி அதுக்கு மேலே ரெண்டு இன்ச்சு ஃபுல் லேட்டக்ஸ் போட்டால் ஆயிரத்தி நூற்றம்பது ரூபா ஸ்கொயர் ஃபீட்டு.
மேம், உங்கள் நம்பர் உங்கள் கால் பண்ணி
அதுக்கு கீழே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் நார் போட்டு தேங்காய் நாருக்கு மேலே ரெண்டு இன்ச்சு லேட்டக்ஸ் போட்டால் எழுநூற்றி எண்பது ரூபா.
அது தனித்தனியா எடுத்துட்டு வந்துருக்கோம் மேடம்.
நான் சொல்கிறது ஒரு ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு.
ஆறு இப்போ சார் சொன்னது எல்லாமே தனியா எடுத்துட்டு வந்து
எழுபத்தஞ்சுக்கு அறுபது.
ஆறே காலுக்கு ஆ சரி சார், உங்க பேர் சொல்லுங்க.
பில்லோ ஆயிரத்தி முந்நூறுரூவா வரும்.
அருணாவா? பில்லோல ரெண்டு டைப் இருக்கு. நார்மல் பில்லோ இருக்கு, அருணா பெரியார்.
என்னம்மா வேறு எதுவும் விட்டுருக்கோமா? பாயிண்ட் விட்டுருக்கோமா?
நெக் பில்லோ வந்து இந்த மாதிரி இருக்கு.
இதுவே போடுங்க, இதுவே நல்லா இருக்கு. ரீபாண்டா நல்லா இருக்கும் உங்களுக்கு.
சார், அந்த இயக்கம்னாலே அந்த இடத்துல வந்து ஒரு ஹீட்டு தான் ஜென்ரேட் ஆகும்.
அதே ஃபுல் லேட்டக்ஸ் உள்ளது உங்களுக்கு இதுவே வந்துடும்
அந்த இது சொல்கிறேன்.
ஆமாம், அது சொல்லாமல் விட்டோம்.
ஆ அதான் ஆமாம் சார், மிஸ் பண்ணிட்டீங்க.
கோர்வையாக சொல்லலை நான், பிட்டு பிட்டாக சொல்லிட்டேன்.
அந்த இது நல்லா இருந்துச்சு.
அவ்வளோன்னு சொல்லவா?
எனி பிராண்ட் எனி ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா சூப்பராக இருக்கும்.
அதான் தான்
அது வந்து ஆர்டிஃபிஷியலா இருக்கும். இது வந்து நீங்க வேணா ப-
ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக லேட்டக்ஸ் ஆறு இன்ச்சுக்குமே.
ஆ கொஞ்சம் சொல்லுங்க மேம். உங்களுக்கு நான் கால் எப்படி இருக்கணும் மாதாஜி?
இதோட வேஸ்ட்லேருந்து எடுத்து ஒரு பாண்டிங் பண்ணி அதுக்கு மேலே ரெண்டு இன்ச்சு லேட்டக்ஸ், மேலே பூரா ரெண்டு இன்ச்சுக்கு தான். ஃபுல் லேட்டக்ஸ் வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும்.
கீழே கீழே.
ஸோ அதனால் என்ன செய்வோம், இதோட வேஸ்ட்லேருந்து எடுத்து ஒரு ஸ்ட்ரக்சர் பண்ணுவோம் நாலு இன்ச்சுக்கு, அது ரீபாண்டடு. அதுக்கு மேலே பியூர் லேட்டக்ஸ் இருக்கும். இது வந்து தேங்காய் நார் வந்து நாலு இன்ச்சுக்கு ஸ்ட்ரக்சர் பண்ணிவிட்டு மேலே ரெண்டு இன்ச்சு லேட்டக்ஸ், எல்லாமே மேலே ரெண்டு இன்ச்சு. அது மாதிரி கிளாத்துமே எல்லாமே பேம்போ கிளாத் தான்.
இப்போ இது எதுக்குன்னா மேம், நிறைய கஸ்டமர் வந்து
இது வந்து ஃபுல் லேட்டக்ஸ், கம்ப்ளீட்டாகவே லேட்டக்ஸ். ஆமாம், ஃபுல் லேட்டக்ஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறுரூவா வந்துடும்.
கஸ்டமைஸ் பண்ணி
இந்த சின்ன பீஸ் நீங்கள் சும்மா தூக்கி பாருங்களேன்.
எங்களுக்கு ஒரு நல்ல தூக்கம் சோபா இல்லைன்னா நாங்கள் செஞ்சு தரோம் சார். நாங்கள் லேட்டக்ஸ்
இது வந்து தேங்காய் நார். இது
இது கொஞ்சம் அதை விட வெயிட் கம்மியாக இருக்கு.
சொல்லு. இது இதை அதில் ரப்பரில் தான் பண்ணியிருக்காங்க உங்களுக்கு.
அவ்வளோ இல்லை.
அப்படிலாம் சொல்ல மாட்டேன். வாடிக்கை லோக்கல் வெளியூரில் கல்யாணம் டீலாம் கிடையாது. அடுத்து கடை கம்பெனிக்கு வந்தாலும் அதே ஒரே ரேட்டு தான் இருக்கும். கம்பெனிக்கு வாங்குறோம்.
நெக்ஸ்ட் என்னப்பா பிரத்யேகமாக கேட்டு வாங்கணும். தாமரை மலர் கூட வச்சிருந்தேன், அது கொண்டு வரல.
தாமரை தாமரை தேவையில்லை, அது கோயில்ல வளர்த்து நடுறது.
யாரும் பரவாயில்ல. கருங்குவளை உழவினிற் பூத்த கருங்குவளை புலவர் இலக்கிய கண்ணுக்கும் ஆமா, அது ஒரு கவி.
சனி பகவானுக்கு சங்குப்பூ வேற, கருங்குவளை வேற.
ஆமா, சங்குப்பூ இருக்கு அந்த இருக்குல்ல,
சங்குப்பூ வாங்கியிருக்கேன். இங்க எங்க அடுக்கு அடுக்கு சங்குப்பூ வாங்கி போயிருந்தேன்.
இந்த இருக்குல்ல, அடுக்கு இருக்கு. ஒரு இதுல இருக்கு.
இந்த ஒரு குட்டி யார்கிட்ட வாங்கினேன் இதெல்லாம் வந்திருக்கு.
ஆ, அடுக்கு இருக்கு. நல்லா வந்துருச்சா?
ஒரு மூணு கண்டு வந்திருக்கு.
நான் தான் வச்சேன். ஆ?
அதுங்க
கருப்பு ரெண்டும் கொடுத்தேன், ஊதாவும் வெள்ளை.
சக.
இதில் எடுத்துக்கிறீங்களா? ஐநூறு. இது நிலக்கோட்டை நம்ம ஃபார்ம்.
ஆ ஓகே.
இது நம்ம பண்ணுறது வீட்லயே. ஆ, பியூர் லெமன் தான் நம்ம தோட்டத்தில் வருது. லெமன் பண்ணுறேன். வர இருக்கு.
எங்கே எங்கேருந்து கொண்டு வரீங்க இது?
நிலக்கோட்டையிலேருந்து. நிலக்கோட்டை.
நிலக்கோட்டையிலேருந்து. அங்கே பழம், இந்த பழம் இருக்கோ?
ஆ,
எவ்வளோ இது? கிலோ முந்நூறு.
அது ஆறு மாதம் வரைக்கும் வச்சுக்கலாம்.
கிலோ முந்நூறு. இதே இதயத்தோட வடிவிலே இருக்கும். ஹார்ட் இருக்குல்ல, நம்ம ஹார்ட்டு,
ம்.
டைரக்ட் சன்லைட்டில் வைக்கக்கூடாது, அவ்வளோதான்.
ஹார்ட்டோட வடிவிலே இருக்கும்.
அது தெரியும் உங்களுக்கு.
ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது.
தண்ணி போடக்கூடாது.
கேன்சரெல்லாம்.
மாடிக்கு போடலாம். எவ்வளோங்கண்ணா?
எப்பவும் ரெகுலராக கொண்டு வரீங்களாண்ணா இங்கே?
ஆ, மாதம் மாதம்.
இது முள் சீத்தாப்பழம் எவ்வளவு?
கிலோ முந்நூறுரூவா பாட்டி.
இது ஒரே நாளில் சாப்பிட முடியாது.
ரெண்டு நாள் ஆகும் பழுக்கிறதுக்கு. ரெண்டு நாள்.
ரெண்டு நாள் ஆகும் இல்லை?
சளி இருமலுக்கெல்லாம் சாப்பிடலாம். மாயன் கீரை.
ம்.
இதே கல்யாண முருங்கை,
ம், முள் முருங்கை.
முள் முருங்கை, கல்யாண முருங்கை.
இது
இது பனஞ்சக்கரை.
பனஞ்சக்கரை.
கருப்பட்டி ஸ்டேஜுக்கு முன்னாடி இந்த மாதிரி சர்க்கரையை பறிச்சிருவாங்க.
இது என்னது? கத்திரிக்காய் வத்தலா?
கத்திரிக்காய் வத்தல்.
எனக்கு இதில் ஒன்று சின்னது கொடுங்க. சின்னது என்னமோ பூ பூச்சி வந்த மாதிரி இருக்கு.
இது என்ன?
வேற என்ன?
வாங்க மேம், வாங்க. பிரண்டை பிரண்டை சாறும் சுண்ணாம்பும் சேர்த்து செய்த அப்பளம் மேம். சோடா சேர்க்காது. இயற்கை விவசாய உளுந்துல. அப்புறம் ராகியில் அப்பளம் இருக்கு, கிழங்கு அப்பளம் இருக்கு, அன்பாலிஷ்டு சுகர் இருக்கு, கன்சாரி சுகர்னு சொல்லுவாங்க அது. அப்புறமா மைதா சேர்க்காத பெருங்காயத்தூள், கட்டி பெருங்காயம் அதெல்லாம் இருக்கு. நன்னாரி சர்பத் இருக்கு. ஸோ நானும் உங்க கஸ்டமரா? ஓகே.
இதான் கண்டுபிடிச்சா.
சார் முருங்கை சூப் சும்மா டேஸ்ட் பண்ணி பாருங்க மேடம் தாங்க.
களி இதா இருக்கு சார். ஒவ்வொரு கஸ்டமரும் ஒன்று ஒன்று கேட்குறாங்களா, அடுத்தட வர்றப்ப கொண்டு வரோம். உடனே லேபிள் போட முடியாதுல்ல, அதெல்லாம் வரோம். அன்னைக்கு கேட்பாங்க, வரமாட்டாங்க. ஆமாம் சார், அதான் வச்சிருந்து சாப்பிடலாம் உள்ள. அதனால தான் வண்டு வந்துருச்சு.
இன்னைக்கு நம்ம மாம்பழ திருவிழா அறிவிச்சு மாம்பழங்கள்லாம் இப்ப நல்லபடியா போயிட்டு இருக்குது.
ஒரு சில பேர் ஒரு மாதம்.
வாங்கிக்கலாம்.
இது ஆமணக்கு எண்ணெய் இருக்குல்ல, பியூர் ஆமணக்கு எண்ணெயில் அந்த தோல் சம்மந்தமான மூலிகை சிறியானங்க, திருநூற்று பச்சிலை, குப்பைமேனி, மருதாணி எல்லாத்தையும் போட்டு காய்ச்சி தேன் மெழுகு கலந்து வச்சிருக்கோம்.
அனைவருக்கும் வணக்கம். மதுரை இயற்கை சந்தை உங்களை அன்போடு வரவேற்குது. இன்னைக்கு மதிய சிறப்பு மதிய சிறப்பு உணவாக தில்லை நாயகத்துல மாங்காய் சாதம், மாங்காய் சம்மந்தி, தில்லை நாயகம் மாங்காய் சாதம்.